Hi friends, அனைவருக்கும் வணக்கம். coolie படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு வசூல் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா spotify தளத்தில் வந்து 100 மில்லியன், ஓகேங்களா, 100 மில்லியன் ப்ளஸ் வந்து ஸ்ட்ரீம்ஸ் ஆகிருக்கு spotify தளத்தில், ஓகேங்களா. அது வந்து பாடல்கள் கேட்கிற தளம், ஓகேங்களா. அதில் வந்து coolie ஆல்பம் வந்து 100 மில்லியன் ஸ்ட்ரீம்ஸ் வந்து கடந்திருக்கு. 10 கோடி பேர் வந்து 10 கோடி ஸ்ட்ரீம்ஸ் ஆகிருக்கு, 10 கோடி ஸ்ட்ரீம்ஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்து coolie ஆல்பத்தை வந்து ரசிச்சிருக்காங்க. இது வந்து சூப்பரான ஒரு புதிய மைல்கல்லை எட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் coolie படம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் வட அமெரிக்காவில் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 6.8 மில்லியன் ப்ளஸ் வந்து டாலர் வந்து கவுண்டிங் ஆகிருக்கு. இது இந்திய மதிப்பில் வந்து கிட்டத்தட்ட 66 கோடி அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இந்த 66 கோடிங்கிறது வந்து கமலஹாசன் நடித்து அங்கே வந்து வட அமெரிக்காவில் வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, அது அத்தனை படத்தையும் இந்த ஒரு படம், அதான் coolie படம் வந்து பீட் பண்ணியிருக்கு, ஓகேங்களா. அவருடைய மொத்த வசூலையும் கமலஹாசன் நடித்து என்னென்ன படம் அமெரிக்காவில் வந்துச்சோ அத்தனை படத்தோட மொத்த வசூலையும் வந்து coolie படம் வந்து முந்தியிருக்கு, ஓகேங்களா. இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பிரத்யங்கரா சினிமாஸ் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதான் நார்த் அமெரிக்காவில் வந்து ரஜினி சார் படத்தை, அதாவது coolie படத்தை வந்து ஆகஸ்ட் 23லேருந்து 31க்குள்ளே பார்க்குற டிக்கெட் எடுத்து பார்க்குறவங்களுக்கு சென்னையில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஓகேங்களா. 31க்குள்ளே பார்த்துடணும். டிக்கெட் எடுத்து பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி சென்னையில் வந்து சான்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் கிராஸில் வந்து $20M, ஓகேங்களா. $20Mங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேல்யூ. அந்த வேல்யூ வந்து நம்ம ரஜினி சார் வந்து 3 படத்துக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.0, ஜெயிலர், coolie, ஓகேங்களா. இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை தான் சொல்லணும். சல்மான் கான், ஷாருக் கான்லாம் இவங்க 5 படம் வச்சுருக்காங்க. பிரபாஸ், ரன்பீர் சிங் எல்லாம் தலா ஒரு 2 படம் வச்சுருக்காங்க. ரஜினி சார் வந்து 3 படம் வச்சுருக்காரு. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பற்றி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.